செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடு ரொம்பவே காமெடியாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரத்னா வீட்டுக்கு வெங்கடேசனுடைய அம்மா வந்திருக்கிறாங்க. என் பையன் பிறந்ததுல இருந்தே பஞ்சுமத்தில தூங்குனவன் இங்கே வந்து கட்டாந்தரையில் படுக்க வச்சிருக்கிறீங்க. ஏமா பரணி, உனக்கும் உன் புருஷனுக்கு கல்யாகி வருஷ கணக்காயிருச்சு. புதுசாக கல்யாணம் ஆனவங்களில் உள்ளே படுக்க வைக்காம வெளியே படுக்க வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்குதா அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. டே வெங்கடேஷ், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அந்த அழுத்தக்காரி ரத்னாவை எப்படியாவது ஐஸு வச்சு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அவளோட அழுத்தம் கொஞ்ச நாள் குறைஞ்சிருக்குதான்னு பாத்தியா? அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு உன் க முன்னாடி கை கட்டி நிற்க வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்த மாதம் நல்ல நாள் இல்லை, இந்த மாதம்தான் நல்ல நாள் இருக்குது. எவ்வளோ சீக்கிரத்தில் அவளை கூட்டிகிட்டு வர முடியுமோ கூட்டிகிட்டு வா. அப்போ தான் மொத மொத இரவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ண முடியும். அதை மனசில் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏண்டி பரணி, இந்த அம்மா பேசுகிறது எதுவுமே எனக்கு சுத்தமாக சரின்னு படலை, சுருக்கு சுருக்குன்னு பேசிட்டு போகுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்காத போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. எசக்கி முத்துப்பாண்டிக்கு பாதாம் பால் கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன பால் வந்து ரொம்ப மஞ்சளாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் மஞ்சத்தூளும் பாதாம் பருப்பும் நிறைய போட்டு வச்சிருக்கிறோம், அதனால நல்லா இருக்கும், குடிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நசுக்கி, நான் தானே ஃபஸ்ட்டு உனக்கிட்ட பால் கேட்டேன், ஆனால் எனக்கு கொடுக்காம நீ என்னடான்னா உன் புருஷனுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்குற. சரி மாமா, உங்களுக்கு நான் எடுத்துட்டு வர்றேன். டே சிவபாலா, உனக்கு வேணுமா? ஏன்னா பாலெல்லாம் குடிக்க மாட்டியா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எசக்கியும் பாலை கொண்டுட்டு வந்து சௌந்தரபாண்டிகிட்ட கொடுக்குறாங்க. என்ன நசக்கி, உன் புருஷனுக்கு மட்டும் பாதாம் பால், எனக்கு வெறும் பாலா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க அவன் இளம் வட்டம், அதனால அவனுக்கு பாதாம் பால், உங்களுக்கு எதுக்கு பாதாம் பால்? வயசான காலத்தில் கண்டதை பேசிக்கிட்டு இருக்கிறாம கொடுக்கறத குடிச்சிட்டு பேசாமல் போய் படுங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. எப்பா உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்குது, அண்ணன் இன்ஸ்பெக்டரு, அதனால அவனுக்கு பாதாம் பால், நீ அக்யூஸ்டு, உனக்கு இந்த பால் கொடுக்கறதே பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. கோவத்தில் சௌந்தரபாண்டி பாலோட கிளாஸை தூக்கி நம்ம சிவபாலன் மேலே எரிஞ்சாடுறாங்க. சிவபாலன் ஜஸ்ட் மிஸ்ஸில் ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சேரில் உட்கார போகிறாங்க. ஆனால் சேரு சேரு வந்து நகர்ந்து போனதுனால சௌந்தரபாண்டி கீழே உக்காந்தாடுறாங்க. இந்த ஆள் வயசான காலத்தில் பண்ணுற கூத்து பெருங்கூத்தாக இருக்குது. ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நான் மாப்பு போட்டு தொடச்சி எடுக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த முத்துப்பாண்டியும் எசக்கியும் போகிற போக்கே சரியில்லை. இன்னும் பத்து மாசத்துல ஒரு பிள்ளைய பெற்று என்னைய கொஞ்சம் சொல்லுவாங்க போல. நான் பெற்ற பிள்ளையவே நான் கொஞ்சினது இல்லை, இந்த நசைக்கு பெற்று கொடுக்குற பிள்ளைய நான் கொஞ்சணுமா? இது நடக்கவே கூடாது. முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது பிரித்து வைக்கணும். இந்த நசைக்கு இந்த வீட்டோட மருமகள் ஆகக்கூடாது இத்தனை நாளாக நான் பண்ணுற ஃப்ராடுத்தனம் எல்லாத்துக்குமே துணையாக இருந்த முத்துப்பாண்டி திடீர்னு நல்லவனா மாறி நமக்கே எதிரியாக நிற்கிறானே அப்படின்னு சௌந்தரபாண்டி பேசிகிட்டு இருக்காங்க. டே சண்முகம், நம்ம தானே டெய்லி ரூம்லேயே படுத்துருக்குறோம், ரொம்ப புழுக்கமாக இருக்குது, நம்ம வெளியே போய் படுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உன்னைய பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? யார் என்ன சொன்னான்னு சொல்லு. இங்கே வெங்கடேசனுடைய அம்மா வந்திருந்தாங்க, அவங்க தான் ரொம்ப வந்து தப்பாக பேசிட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்கலாம், வெங்கடேசனை உள்ளே படுக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வீட்டில் ஆள் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஏண்டி பாக்கியா, கதவை யார் பூட்டி வச்சது? சவுண்டு கேட்குது, யாருன்னு போய் பாரு. எங்க எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கோம்ல, நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க, போய் கதவை திறந்து பாருங்க அப்படின்னு கதவை திறந்து பார்த்தா பாண்டியம்மா வந்து நிற்கிறாங்க. ஏண்டே தம்பி, அருமை தம்பியை நான் தூக்கி வளர்த்தவனே, ஜெயிலில் வந்து தான் என்னைய பார்க்க மாட்டேன்னா வீட்டுக்கு வந்தவளை வான்னு கூட கூப்பிட மாட்டியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா. பாண்டியம்மா பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கர சாக்கிங்காக இருக்கிறாங்க.